ஸோ பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்க கிட்ட அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க மாயா. அவங்கள அப்படி செய்ய சொன்னது வேற யாரும் கிடையாது, பிக் பாஸ் பார்வையாளர்கள் தான். நாங்கள் எப்போ சொன்னோன்னு மட்டும் தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் 7 இருக்கிற போட்டியாளர்களில் யார் இன்விசிபிளாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா கேட்டதுக்கு பெரும்பான்மையான மக்கள் சொல்லியிருக்கிற பதில் பார்த்தீங்கன்னா மாயா தான். அவங்க என்ன வேணும்னாலும் செய்யலாம், ஆனால் அதுக்கு ஹவுஸ்மேட்ஸ் யாருமே ரியாக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் ஆக்சுவலி ரூல். அந்த விதிமுறையை கேட்ட விஷ்ணு பார்த்தீங்கன்னா எனக்கு மாயா ஆல்ரெடி இன்விசிபிளாக தான் இருக்கிறாங்க இந்த மாதிரியா சொன்னதை கேட்டு மணி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சிரிச்சார். மாயா பார்த்தீங்கன்னா இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிக்கிட்டு ஹவுஸ்மேட்ஸை போட்டு படாத பாடுபடுத்தி எடுக்கிறாங்க. மேலும் பணப்பட்டியை எடு எடுன்னு அர்ச்சனாவை வேற பயங்கரமாக கட்டாயப்படுத்தி இருக்கிறாங்க. பிக் பாஸ் வீட்டில் என்ன நடந்தாலும் சரி பணப்பெட்டியை மட்டும் எடுத்துக்கிட்டு வந்துடாத தாயி இந்த மாதிரியா அர்ச்சனாவோட வீட்டில் 2 மூட்டை துணி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில் அர்ச்சனாவை போய் கிளப்பி விட பார்க்குறாங்க மாயா. மாயா பண்ணுற அட்டகாசங்களை எல்லாமே பார்த்த மீம்ஸ் கிரியேட்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யார் பெத்த பிள்ளையோ பிக் பாஸ் வீட்டுக்கு வந்த இடத்துல லூஸ் ஆயிடுச்சே இந்த மாதிரியா கிண்டல் பண்ணிட்டு வராங்க. இருந்தாலும் உங்களுக்கு இம்புட்டு அழுத்தம் ஆகாது பிக் பாஸ். 13 லட்சம் பணத்தோட நேற்றுக்கு நைட்டே விசித்ரா கிளம்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாகி இருக்குது. அப்படி இருந்தும் பணப்பெட்டியை யாருமே இது வரைக்கும் எடுக்காதது போல மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்களே, அது எப்படி பிக் பாஸ்? விசித்ரா இப்படி பொட்டியோட கிளம்புனது ரெட் கார்டு வாங்கி அதை கொண்டாடின பிரதீப்புக்கு சுத்தமாக பிடிக்கலைங்கோ. விசித்ராலாம் ஃபைனல் வர வருவாங்க அப்படிங்கிற மாதிரியா பிரதீப் நம்பியிருந்தாரு. இந்த நேரத்தில் விசித்ரா இப்படி 13 லட்சம் போதும் அப்படிங்கிற மாதிரியா கிளம்புனது பலரையுமே கவலையடைய செஞ்சிருக்குது. முன்னதா பிரதீப்போட ஆதரவாளர்கள் கொண்டாடின சரவண விக்ரம் வெளியேற்றப்பட்டாரு. இந்த நிலையில பிரதீப் பெரிதுமே எதிர்பார்த்த போட்டியாளரான விசித்ரா இப்போ பிரதீப்புக்கே ஷாக் கொடுத்துருக்குறாங்க. இதற்கிடையே பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற யாருக்குமே டைட்டிலை வின் பண்ண தகுதியே இல்லை, அதனால் நீங்கள் யாருக்கு டைட்டிலை கொடுத்தா எங்களுக்கு என்ன வந்துச்சு இந்த மாதிரியா பிக் பாஸ் பார்வையாளர்கள் ஒரு பக்கம் கதறிட்டு வராங்க. இந்த சீசனில் பிக் பாஸுக்கே கண்ணை கட்ட வச்சுட்டாங்க இந்த பார்வையாளர்கள். ஆனால் பிக் பாஸும் ஒன்றும் லேசுப்பட்ட ஆள் கிடையாது. யார் விமர்சித்தா எனக்கு என்ன, பார்வையாளர்களுக்கு தொடர்ந்து டஃப் கொடுத்துட்டு இருக்கிறாரு பிக் பாஸ். இந்த நிலையில தான் இந்த சீசனோட பிக் பாஸுடனான சங்காத்தத்தை அப்படியே முடிச்சுக்கணும் ஆண்டவரே இந்த மாதிரியா கமலஹாசன் கிட்ட வேற ரசிகர்கள் தினமுமே கோரிக்கை வச்சுட்டு வராங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பணப்பெட்டி விவகாரம் வந்துட்டு இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர கொஷினாக ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆக்சுவலாக 12 லட்சம் வச்சுமே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற போட்டியாளர்கள் யாருமே அசர்றதாகவே வந்துட்டு தெரியல. தினேஷ் வேற ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் யாருமே பணப்பெட்டி எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதே போலயே நடந்துரும் போலயே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கருத்துக்களும் இருக்குது. அண்ட் அதே போல் விசித்ரா பேசின ஒரு வீடியோ கூட வைரல் ஆகுது. விசித்ராக்கு வந்துட்டு நான் பணப்பெட்டிலாம் எடுக்க மாட்டேன், எனக்கு அளவுக்கு அதிகமான பணம் என்கிட்ட இருக்குது, அதனால் என்ன நம்பிட்டுருக்கிற எனக்கு சப்போர்ட் பண்ணுற அந்த சதவிகித மக்களை மட்டும் நான் என்றைக்குமே என்ன ஹர்ட் பண்ணிட மாட்டேன். ஸோ அவங்களுடைய நம்பிக்கையை நான் இழக்க பண்ண மாட்டேன், அதனால் பணப்பெட்டி எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா விசித்ரா பேசின வீடியோ கூட இணையத்தில் வைரலாகுது. ஸோ எனிவே ஆக்சுவலாக பயங்கர இன்ட்ரெஸ்டிங். ஸோ யார் எடுத்திருப்பாங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.